ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல செய்தி உங்களை தேடி வரும். சாய் கொண்டுட்டு வருவார் ஏதாவது ஒரு ரூபத்தில். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம், அவர் பார்த்துக்குவார். நம்ம சக்திக்கு உட்பட்டு நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ முயற்சி செய்வோம். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம், அவர் பார்த்துக்குவார். எப்போதுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் தன்னோட பக்தர்களோட விருப்பத்தை அவர் நிறைவேற்றி வச்சுக்கிட்டு தான் இருக்கார். நமக்கும் இதுக்கு முன்னாடி நிறைவேற்றி வச்சார், அதை மறந்துட வேணாம். இனிமேலும் நிறைவேற்றி வைப்பார். இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அந்த எதிர்பார்ப்பையும் அவர் பூர்த்தி செய்வார். நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அவரோட நாமத்தை ஜபம் செய்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு இருப்போம். நல்லதை மட்டுமே சிந்திப்போம், நல்லதை செயல்களை மட்டுமே செய்வோம். நல்லதை சிந்திச்சோம் அப்படின்னா நம்மளோட செயல்களும் நல்லதாகவே இருக்கும். நல்ல செயல்கள் செய்தோம் அப்படின்னா நமக்கு நடக்கிறதும் நல்லதாக தான் நடக்கும். கடந்த காலங்களில் அனுபவித்த ஒரு சில கஷ்டமான சூழ்நிலைகள்லேருந்து பாடத்தை மட்டும் எடுத்துக்குவோம். அதே நிகழ்ச்சியை நம்ம மனசில் போட்டு புதைச்சி மன அழுத்தத்துக்கு ஆளாக வேணாம். அதை நம்ம மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை தான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லதை பற்றி யோசிக்க வைக்காது. பழசை சுமந்துக்கிட்டே இருக்க வேணாம். பழசை தூக்கி எரிஞ்சிருங்க. நடக்க போகிறத வந்து சிந்தியுங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இந்த நிமிஷம் கூட சாய் என்னோட சாய் என் கூட இருக்காரு அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை நிறைவேறும். கூடிய சீக்கிரமே நிறைவேறும். எந்த காரணத்திற்காகவும் ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட என் சாய் என் கூட இல்லை, சாய் என்னை பார்த்துட்டா போதும், அவர் மனம் இறங்கிட்டா போதும், அவர் பார்வை பட்டா போதும், எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறப்ப ஒரு விஷயத்தை நம்ம வந்து மறந்துடக்கூடாது. எப்போதுமே சாய் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு நினைவை வந்து விட்டுறவே கூடாது. சாய் என் கூட இல்லை போல், அதனால தான் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அந்த மாதிரிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த கஷ்டம் நமக்கு வந்துருச்சு. நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ, நம்ம செய்த தவறுகள்னாலேயோ இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க செய்த தவறுகள்னாலேயோ, இன்னும் ஒரு சில நேரத்தில் எதனால் இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்ததுன்னு கூட நமக்கு தெரியாது. அதற்கான ஆராய்ச்சியெல்லாம் நம்ம இறங்கவே வேணாம். எல்லாமே சரியாகும். என்னோட சாய் என் கூட இருக்கார், அவரை நான் நம்புகிறேன். என்னோட நம்பிக்கையை அவர் வீணாக விட மாட்டார். என்னோட நம்பிக்கை நிச்சயமாக நிஜமாகும், வீணாகாது அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், பாபாவோட மகா சமாதி நாள் வரதுனால பாபாவோட விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக நம்ம எல்லாரும் ராம விஜயம் சப்தாகத்தில் கலந்துக்க போகிறோம். ஏழு நாள் சப்தாகம்.
சரியாக சொல்லணும்னா எட்டு நாட்கள் நடக்க போகுது. நாளைக்கு வியாழக்கிழமை காலையில் பத்து மணிக்கு பதிவு வரும்னு சொல்லியிருந்தேன் தீபம் சேனலில். ஆனால் காலையில் எட்டு மணிக்கு உங்களுக்கு வீடியோ வந்துடும். நீங்கள் தினமும் அந்த சப்தாகத்தை வந்து கேளுங்க, கலந்துக்கோங்க, மற்ற சாய் பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நம்மளோட வீடியோலாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். தீபம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். மற்ற சாய் பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சாயோட விருப்பத்தை நிறைவேற்றி வைப்போம். பாபா மகா சமாதி அடைவதற்கு முன் அவர் விருப்பப்பட்டது ராம விஜயத்தை கேட்கணும்னு ஆசைப்பட்டார். அந்த ராம விஜயத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்க போகிறோம். நம்ம சாயும் நம்ம கூட சேர்ந்து கேட்க போகிறாரு. அவருக்காக தினமும் ஒரு முப்பது நிமிடம் நம்ம செலவு செய்வோம். நாளையிலிருந்து வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை வரைக்கும் தினமும் ஒரு பதிவு. எல்லாமே கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் நல்லது தான் நடக்கும். மற்ற சாய் பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அதுதான் முக்கியம். நிறைய பேர் வந்து கலந்துக்கணும். எல்லாரும் வந்து ஒன்றிணையணும். ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாகவே மாறணும் இந்த நிகழ்ச்சி. ஏற்கனவே சப்தாகம் வந்து நல்லபடியாக வந்து முடித்தோம் சாயோட அருளாலையும் ஆசியாலையும். இதே மாதிரி தான் இந்த முறையும் நீங்கள் ஷிரடி கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்துக்கிட்டே நீங்கள் ராம விஜயத்தை கேட்க போகிறீங்க. உங்களுக்கு இது ஒரு புதுவித அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையிலையும் நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் நம்ம எல்லோரோட குடும்பத்துலேயும் வந்து நடக்க போகுது. அது எல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்க போகிறோம். நீங்கள் வேணால் பாருங்கள். இந்த ராம விஜயம் சப்தாகம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் எவ்வளவு நல்ல செய்திகள் வரப்போகுதுன்னு நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நிறைய நண்பர்கள் தொடர்ந்து நல்ல விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சு அவங்க வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுற நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேரேஜ் இன்விடேஷன் அனுப்பிட்டு இருக்காங்க. கிரக பிரவேசம் இன்விடேஷனும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஷீரடிக்கு நம்ம பாபாவோட சன்னிதானத்தில் அவரோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வாங்கும்போது, அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரிகள் குழந்தை இல்லாதவங்களாம் கன்சீவ் ஆகி நல்ல செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து குழந்தையெல்லாம் பிறக்க வேண்டியது இருக்குது. எல்லாரும் பிரார்த்தனை செய்துட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாத சகோதரிகளுக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்குவோம். அவங்களோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணும். இந்த ராம விஜயம் சப்தாகம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஒவ்வொருத்தரோட பிரார்த்தனையும் நிறைவேறும். உடல்நிலை சரியில்லாதவங்க மீண்டு வருவாங்க. கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்க மீண்டு வருவாங்க. இது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. அதே மாதிரி ராம விஜயம் முடிந்தவுடனேயே நம்ம கூடிய சீக்கிரமே சுந்தரகாண்டமும் ஆரம்பிக்க போகிறோம். சுந்தரகாண்டம் படிக்கிறதுனால எவ்வளவு நன்மைகள்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது சம்மந்தமாக நான் தனியாக ஒரு வீடியோவே நான் தீபம் சேனலில் போடுறேன். மு உடனடியாக தீபம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை இந்த வீடியோ நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில், அதாவது செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை காலையில் பத்து மணிக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் காலையில் இந்தியா டைமுக்கு எட்டு மணிக்கெல்லாம் உங்களுக்கு ராம விஜயம் முதல் நாள் பாராயணம் சப்தாகம் ஆரம்பிச்சிருவோம். முதல் நாள் பதிவு வந்துடும். அன்னைக்கு முடிகிறதுக்குள்ளே, அதாவது ஒவ்வொரு நாள் பதிவையும் அன்னன்னைக்கு முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து கேட்டுருங்க. காலையில் எட்டு மணிக்கே உங்களால் வந்து ஜாயின் பண்ண முடியலனாலும் அன்றைய நாள் முடிவதற்குள்ளே ஒவ்வொரு நாள் சப்தாகத்தையும் கேட்டு வருகிற வியாழக்கிழமை, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி பாபாவோட மகா சமாதி நாள் அன்னைக்கு சப்தாகத்தை வந்து நிறைவு செய்யுங்க. ஏன்னா நம்ம அக்டோபர் இரண்டாம் தேதி பாபாவோட மகா சமாதி விஜயதசமி அன்னைக்கு கோதுமையெல்லாம் வாங்கி நம்ம வந்து டொனேஷன் வந்து கொடுக்க போகிறோம். எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம சாய்க்கு வந்து புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்க போகிறோம் மகா சமாதி நாள் அன்னைக்கு. அது எல்லாமே பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு ஆத்மார்த்தமாக அந்த சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா ராம விஜய அந்த பாராயணத்தில் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்தீங்க. பாபா வந்து தேரில் வந்து பவனி வருவார். மகா சமாதி நாள் அன்னைக்கு பாபா வந்து தேரில் வந்து ஊர்வலம் வருவார். அதெல்லாம் வந்து பார்ப்பீங்க. நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்துடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஐயா பாலசுப்ரமணி அவர்களுக்கு இன்றைக்கி வந்து தொண்ணூறாவது பிறந்த நாள். பாலசுப்ரமணி ஐயா சாருக்கு நம்ம எல்லாரும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவருடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக ராமச்சந்திரன் கார்த்திக் அவர்களுக்கு முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள். ராமச்சந்திரன் கார்த்திக் அவர்களுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவரோட எதிர்காலத்திற்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சரண்யா சகோதரிக்கு நேற்று பிறந்த நாள். நேற்று வந்து அவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல முடியல. இன்றைக்கி நம்ம எல்லாரும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். சரண்யா சகோதரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த குழந்தை மிதுன் ராஜுக்கு மூன்றாவது பிறந்தநாள். மிதுன் ராஜுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். குழந்தை நல்லபடியாக வளர்ந்து ஆளாகி நல்ல இடத்துக்கு, உயர்ந்த இடத்துக்கு போகணும், சந்தோஷமாக வாழணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் வேறு யாரெல்லாம் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். சரி, நான் இப்போ நான் பேசுகிறத இதோட நிப்பாட்டிக்கிறேன். அடுத்த ஒரு நிமிடங்கள் இந்த பதிவு அமைதியாக இருக்கும். நீங்கள் உங்கள் சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துக்கிட்டே துவாரகமாயில வந்து இந்த பதிவை முடிங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. இப்போ நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போதே நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே நம்ம எல்லோரோட பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.